கோலத்திருங்கானுவில் இல்லாத குத்தகைக்காக வர்த்தகர் 2,52,150 ரிங்கெட்டை இழந்தார். புகையினால் விமானம் அவசரமாக தரையிறங்கியது. சுவிஸ் விமான பணியாளர் மரணம். சுபாங் ஜெயாவில் சாலையோரம் நிறுத்தி வைத்திருந்த லாரியை களவாடிய கும்பல் சிக்கியது. பெய்ஜிங்கில் சக மாணவன் கொலை. 13 வயது சிறுவனுக்கு ஆயுள் தண்டனை. ஈப்போவில் கேபிள் திருட்டு முயற்சி. 3 சந்தேக நபர்களை தேட பொதுமக்களிடம் உதவியை நாடும் போலீஸ். கிந்தாபேரா மாவட்ட இந்திய கலைஞர்கள் சங்கத்தின் முன்னெடுப்பில் பொருளாதார மேம்பாட்டு கூட்டுறவு ஆதரவில் மலேசிய இந்திய பாரம்பரிய கலை மற்றும் கலாச்சார கிறிஸ்டல் விருது 2024 விழா மிக விமரிசையாக நடைபெற்றது. மலேசிய கலைத்துறையின் வரலாற்றில் முக்கிய அடையாளமாக அமைந்த இந்த விழா பேரா மாநில தேசிய கலாச்சார கலைத்துறையின் அங்கீகாரத்துடன் நடந்தேறியது. இந்த விழாவில் பரதநாட்டியம், நாட்டுப்புற மற்றும் நவீன நடன கலைஞர்கள், காவடி தயாரிப்பு மற்றும் அலங்கார குழுவினர்கள், உரிமை மேளம், தாரை தப்பட்டை, தப்பு மேள வாத்திய கலைஞர்கள், மலேசிய, சிங்கப்பூர் மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரபல முன்னணி கலைஞர்கள் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். கலைத்துறையில் சாதனை மற்றும் அர்ப்பணிப்பு மிக்க கலைஞர்களின் பணியையும் திறமைகளையும் போற்றும் விதமாக இந்த விருதளிப்பு விழா முதன் முறையாக கிந்தாபேரா மாவட்ட இந்திய இளைஞர்கள் சங்கத்தின் தலைவர் கனியரசு தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த டிசம்பர் 21 அன்று ஒரே நாளில் 130 கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்ட இந்த விழா ஆசியான் உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டு பெருமை சேர்த்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த 5 ஆண்டுகளாக MK Asia production entertainment நிறுவனம் நடத்தி வரும் அழகராணி போட்டியில் முறைகேடுகள் நிகழ்ந்திருப்பதாக அண்மையில் சர்ச்சைகள் எழுந்தன. இது குறித்து அப்போட்டியில் பங்கேற்ற போட்டியாளர் ஒருவர் போட்டியின் நிர்வாகத்தில் சில முறைகேடுகள் ஏற்பட்டதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இது சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் அக்குற்றச்சாட்டை மறுத்து அந்நிறுவனத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி முரளிக்கண்ணன் விளக்கம் அளித்திருக்கிறார். அழகுராணி போட்டியில் பங்கேற்கும் அனைவருடனும் முறையான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு போட்டியின் விதிமுறைகள் தெளிவாக விளக்கப்பட்டு அவை பின்பற்றப்பட்டதாகவும் அவர் கூறினார். அதேவேளையில் போட்டியாளர்கள் போட்டியில் பங்கேற்க தேவையான அனைத்து பயிற்சிகளும் முறையாக வழங்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
எம்கேஷா ப்ரொடக்ஷன் வந்து ப்ரூவன் கம்பெனி, மலேசியாவில் வின் பண்ணி வெளிநாட்டு வரைக்கும் போய் இன்றைக்கி அங்கீகாரம் கொண்டு வந்திருக்கோம் நம்ம எல்லாருமே. ஸோ இதெல்லாம் எப்படி வந்துச்சு?
அஃப்கோர்ஸ் டேபிள் செல்னு ஒன்று இருந்தால் தான் இந்த பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு போகும். நான் இங்கே சோஷியல் சர்வீஸ் வரல, நாங்கள் என்வரன்மெண்ட் பண்ணும் போதும் எங்களோட இதையும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம். இதுதான் நாங்கள் செய்கிறோம். அவங்களுக்கு ஹோட்டல், அவங்க கொடுத்த 2000 வரைக்கும் ஹோட்டல் அக்கமடேஷன் 3 நாள் 2 ராத்திரி சாப்பாடுலேருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். ட்ரைனிங் கோர்ஸுக்கு கோச்சு வெளியேந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு விஷயமும் நாங்கள் செலவு பண்ணி அவங்க கூட ஈக்குவலாக செஞ்சுருக்கோம். இப்போ அவங்க ஒண்டிக்கு அந்த மாதிரினா மொத்தம் 10 பேர், okay, put order on side, இதெல்லாம் ஓகே. டிக்கெட் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா ஏன் அவங்க விட்ரா பண்ணாமல் மல்லு கட்டி போய் 15 டிக்கெட் 13 டிக்கெட் விற்றாங்க? அவங்க விற்காமல் இருந்திருக்கலாமே. இல்லை எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கல, நான் விட்ரா பண்ணுறேன்னு சொல்லி அந்த நிமிஷத்தில் அவங்க விட்ரா பண்ணியிருக்கலாமே. அவங்க சொன்ன கேள்வி தான் அந்த 13 டிக்கெட் அவங்க தான் மொதல் ஹையஸ்டாக வாங்கியிருக்காங்க.
இதனிடையே திருமணமான ஒருவரின் பங்கேற்பு தொடர்பான குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த முரளி, அது அனைத்து போட்டியாளர்களின் ஒப்புதலுடன் நடந்ததாகவும் இதில் விதிமுறை மீறல் நிகழவில்லை எனவும் விளக்கமளித்தார்.
நாங்கள் அவங்க ஜாயின் பண்ணும்போது மிஸ்ஸாக தான் ஜாயின் பண்ணாங்க. நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம், நம்மளோட பேஜ் வந்து 3ஆம் மாதம் முடிஞ்சிடும், ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லைன்னு. அதே மாதிரி அவங்களோட பேஜன் டைம் வந்து 3ஆம் மாதம் முடிய வேண்டியது வந்து கண்டெஸ்டனோட பேமெண்ட் லிஸ்ட்டு கூட நம்மகிட்ட இருக்குது. அந்த டைம் யாரும் கம்ப்ளீட் பண்ணாதனால தான் நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணோம். கேரி ஃபார்வர்ட் பண்ணும்போது நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்காக நாங்கள் செய்யலை, நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்தோட இன்ஃபர்மேஷன் கேட்டோம். இந்த பக்கத்து இருக்க 3 மிஸ்ஸஸ் வந்து கல்யாணம் பண்ணி அவங்க பிள்ளைலாம் உள்ளவங்க, இங்கிட்டு உள்ளவங்க வந்து 7 பேருமே வந்து வெறும் மிஸ்ஸஸ். இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணி ஒரே மாதம் கேப். இந்த ஒரு மாத கேப்பில் எங்கள் மனசாட்சி எங்கள் கிளாஸில் வந்து இவங்களை எடுத்து இங்கே போடுறதுக்கு எங்களுக்கு ஒத்து வரல. அதுக்காக தான் நாங்கள் மீட்டிங்கே கூப்பிட்டோம். அப்போ அந்த மீட்டிங்கில் வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, சரி எங்களுக்கெல்லாம் ஓகே, ஏன்னா நாங்கள்லாம் ஒன்றா தானே ட்ராவல் பண்ணோம், இந்த ஒரு மாதத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லைன்ட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இவங்க வந்து அன்றைக்கி ஆர்கியூ பண்ணும்போது நாங்கள் ஒன்றே வந்து சொன்னோம், we go for highest support. எங்கேயுமே நடக்கிறது என்னென்னா அதிகமாக கொடுக்குற சப்போர்ட்டு தான் நம்ம போவோம். அப்போ நம்ம கேட்டோம் எப்படின்னு, சரின்ட்டாங்க. அப்போ அவங்க சரின்னு சொல்லி தான் அந்த ஜேர்னியே போனாங்க.
இக்குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக எந்தவிதமான சட்ட நடவடிக்கைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக முரளி கூறினார். MK Asia production entertainment நிறுவனம் தனது மரியாதை மற்றும் நம்பகத்தன்மையை நிலைநிறுத்த தொடர்ந்து செயல்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மறைந்த சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை காமராஜ் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல சின்னத்திரை நடிகையான சித்ரா கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் இன்று அவரின் தந்தை அவரது இல்லத்தில் மகள் சித்ராவின் துப்பட்டாவிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஓய்வு பெற்ற காவலரான அவரது தற்கொலைக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
விமானத்தில் ஏற்பட்ட புகை காரணமாக சுவிஸ்லாந்து அனைத்துலக விமான நிறுவனத்தின் பணியாளர் ஒருவர் அவசரமாக தரையிறக்கப்பட வேண்டிய நிலையில் உயிரிழந்தார். 74 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்களுடன் ஏர்பஸ் A220-300 jet விமானம் டிசம்பர் 23ஆம் தேதியன்று புக்ரெஸ்டில் இருந்து ஜுரிச்சிற்கு பயணத்தில் ஈடுபட்டிருந்தது. இயந்திர கோளாறினால் விமானியின் அறை மற்றும் உட்பகுதியில் புகை நிறைந்ததால் விமானம் பாதுகாப்புடன் ஆஸ்திரியாவின் கிரேஸில் தரையிறக்கப்பட்டது. திங்கட்கிழமையன்று கிரேஸில் உள்ள மருத்துவமனையில் எங்களது இளம் பணியாளர் இறந்தார். அது குறித்து நாங்கள் துயரமும் கவலையும் அடைகிறோம் என சுவிஸ்லாந்து அனைத்துலக விமான நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. லாரி திருட்டில் சம்பந்தப்பட்ட 5 ஆடவர்கள் சிலாங்கூர் சுபாங் ஜெயா பண்டார் பிங்கிரான் சுபாங் போலீசிடம் சிக்கியுள்ளனர். UEP Subang USJ 125 சாலையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிறுவனத்திற்கு சொந்தமான இசுசு டெல்டா லாரி சனிக்கிழமை காணாமல் போனதாக உள்ளூர் ஆடவர் முன்னதாக புகார் அளித்திருந்தார். எனினும் சில மணி நேரங்களிலேயே காணாமல் போன லாரியையும் ஹுண்டாய் ஸ்டாரெக்ஸ் ரக MPV வாகனத்தையும் போலீஸ் கண்டுபிடித்தது. அப்போது நடத்திய சோதனையில் 27 முதல் 37 வயதிலான அந்த 5 சந்தேக நபர்களும் சிக்கியதாக சுபாங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் வான் அஸ்லான் வான் மாமாட் கூறினார். வீடுடைத்த திருட பயன்படுத்தும் பல்வேறு கருவிகளும் கைப்பற்றப்பட்டன. பின்னர் பூச்சோங் IOI பேரங்காடியில் பெருடுவா எக்ஸியா காரும் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் திருடப்பட்ட குளிரூட்டிகளும் எரிவாயு தோம்புகளும் இருந்தன. கைதான ஐவருமே பழைய குற்றப்பதிவுகளை கொண்டுள்ளனர். விசாரணைக்காக 4 நாட்களுக்கு அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக வான் அஸ்லான் கூறினார். சீனாவில் தங்களது வகுப்பு தோழனை கொலை செய்த குற்றத்திற்காக 13 வயது சிறுவனுக்கு ஆயுள் தண்டனையும் மற்றொரு சிறுவனுக்கு 12 ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. ஜாங் மற்றும் லீ என்ற குடும்ப பெயருடன் விளங்கும் அந்த 2 பதின்ம சிறார்களும் 13 வயது சிறுவனை கொலை செய்ததில் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த இருவரும் தங்களுக்கு 12 வயதாக இருக்கும்போது தங்களது வகுப்பைச் சேர்ந்த சக மாணவனை கொலை செய்த பின்னர் அவனது சடலத்தை புதைத்துள்ளனர். இந்த படுகொலையில் நேரடியாக தொடர்பில்லாத அவர்களது மற்றொரு நண்பனுக்கு தண்டனை எதுவும் விதிக்கப்படவில்லை. இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட இருவரும் சக மாணவனை கொடூரமாக கொலை செய்த குற்றத்திற்கு முழு பொறுப்பு வகிப்பதால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்படுவதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஈப்போ தாமான் ரிஷா ஹலாக்லேடங் அமாஸில் கேபிள் திருட்டில் ஈடுபட்டு வைரலான 3 ஆடவர்களை தேட போலீஸ் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. 20ஆம் தேதி நடந்த அச்சம்பவத்தை பொதுமக்கள் கைபேசியில் பதிவு செய்வது தெரிந்தவுடன் அவர்கள் அங்கிருந்து தப்பியோடினர். மூவரையும் போலீஸ் தீவிரமாக தேடி வரும் நிலையில் தகவல் தெரிந்த பொதுமக்களும் முன்வந்து உதவுமாறு இப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அமாட் கேட்டுக்கொண்டார். முன்னதாக வைரலான 27 வினாடி வீடியோவில் 3 ஆடவர்கள் சந்தேகத்திற்குரிய வகையில் காணப்படுகின்றனர். அவர்களில் தலையில் ஹெல்மெட் அணிந்திருந்த ஆடவன் கேபிள் திருடுவதற்காக பாதாள சாக்கடைக்குள் இறங்குவதும் தெரிகிறது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival 1 5 ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
இல்லாத குத்தகை இருப்பதாக கூறிய கும்பலின் மோசடியினால் வர்த்தகர் ஒருவர் 2,52,150 ரிங்கெட் இழந்தார். பாதிக்கப்பட்ட 47 வயதான வர்த்தகர் டிசம்பர் 23ஆம் தேதி சந்தேக பேர் வெளியான பெண் ஒருவர் தொடர்பு கொண்டு தெலங்கானா மாநிலத்தில் உள்ள மாரா தொழில்நுட்ப பல்கலைக்கழக கிளை வளாகத்திற்கு பட்டமளிப்பு அங்கிகள் மற்றும் சீருடைகளை வழங்கும் குத்தகையை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று வினவியதோடு அதற்கான விலை விவரங்களையும் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் கொடுக்கப்பட்ட விலை குறிப்பை பார்த்தவுடன் அந்த குத்தகையை ஏற்றுக்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட வர்த்தகர் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து மோசடியினால் பாதிக்கப்பட்டதாக கோலத்திரங்கானு மாவட்ட போலீஸ் தலைவர் அஸ்லி மொமட்னோர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்த பரிவர்த்தனைக்காக அந்த வர்த்தகர் 5 வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு மொத்தம் 2,52,150 ரிங்கேட் பணப்பட்டுவாடா செய்துள்ளார். எனினும் வாக்குறுதி அளிக்கப்பட்டதற்கு ஏற்ப ஆர்டர் செய்யப்பட்ட பொருட்கள் வந்து சேரவில்லை என்பதை உணர்ந்த பின்னரே அந்த வர்த்தகர் தாம் மோசடிக்கு உள்ளானதை உணர்ந்து போலீசில் புகார் செய்துள்ளதாக அஸ்லி மொமட்னோர் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.